கனடா ஒன்டாரியோவில் உள்ள லேக் செயின்ட் கிளேரில் நடந்த கோர விபத்தில் 17 வயது சிறுமி ஒருவர் பலியானார். கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் லேஷோரில் உள்ள கூட்டூர் கடற்கரைக்கு அருகில் கரையோரத்தில் பயணித்த ஒரு ஜெட் ஸ்கை ஒரு குழாய் சுவரில் மோதியது. இதன்போது ஜெட் ஸ்கையில் பயணித்த 5 சிறுமிகளும் நீரில் மூழ்க அவர்களில் 4 காப்பாற்றப்பட்டனர். துரதிர்ஷ்டவசமாக எசெக்ஸ் கவுண்டியைச் சேர்ந்த 17 வயது சிறுமி காயங்களால் இறந்தார். ஏனைய 4 சிறுமிகளும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் உயிருக்கு ஆபத்தான காயங்களிலிருந்து மீள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கோடையில் ஒன்டாரியோ நீர்நிலையில் நடந்த கொடுமையான விபத்து சம்பவங்களில் இதுவும் ஒன்றாகும். ஜூலை மாத இறுதிக்குள் இதுபோன்ற விபத்துகளால் 10 பேர் உயிரிழந்தனர். கடந்த ஆண்டை விட 2 மடங்கு அதிகம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தண்ணீரில் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அதிகாரிகள் மக்களை வலியுறுத்துகின்றனர். நீச்சல் அல்லது படகு சவாரி செய்யும் போது அனைத்து பாதுகாப்பு விதிகளையும் பின்பற்றுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.